உலக நாயகன் கமல்ஹாசன் vikram படத்திற்கு பிறகு சங்கரின் இயக்கத்தில் உருவாகும் இந்தியன் 2 திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். லைகாவின் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் உருவாகும் இந்தியன் 2 திரைப்படத்தின் ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்துள்ளது. இன்னும் ஒரே ஒரு பாடல் தான் படமாக்கப்பட இருக்கும் நிலையில் இப்படம் ஜூன் மாதம் வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது அப்பாடலை படமாக்க நேரம் எடுக்கும் என்பதால் இந்தியன் 2 திரைப்படத்தின் ரிலீஸ் ஜூலைக்கு தள்ளி போகும் என்று பேசப்பட்டு வருகின்றது. இதற்கிடையில் கமல்ஹாசன் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகும் தக்லீஃப் படப்பிடிப்பில் இணைந்துள்ளார். நாயகன் படத்திற்கு பிறகு மீண்டும் மணிரத்னம் மற்றும் kamal கூட்டணி தக்லீஃப் படத்தின் மூலம் இணைந்துள்ளது. AR Rahman இசையில் உருவாக்கும் இப்படத்தில் கமலுடன் இணைந்த துல்கர் சல்மான், jayamravi ஆகியோர் நடிப்பதாக இருந்தது. ஆனால் கால்ஷீட் பிரச்சினை காரணமாக jayamravi மற்றும் துல்கர் சல்மான் ஆகியோர் இப்படத்திலிருந்து விலகியுள்ளனர். இதையடுத்து துல்கர் சல்மான் நடிப்பதாக இருந்த ரோலில் சிம்பு நடிக்க கமிட்டாகி இருக்கின்றார். சமீபத்தில் kamal மற்றும் சிம்பு தக்லீஃப் படப்பிடிப்பில் இருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் லீக் ஆகி செம வைரலாகி வருகின்றது. அதைத் தொடர்ந்து ஜெயம் ரவிக்கு பதிலாக யாரை நடிக்க வைக்கலாம் என மணிரத்னம் மற்றும் kamal யோசித்து வந்தனர். அருண் vijay முதல் அரவிந்த் சாமி வரை பல நடிகர்களை தக்லீஃப் படத்தில் நடிக்க வைக்கலாம் என முயற்சித்துள்ளனர். ஆனால் எதுவும் வேலைக்காகவில்லை. இந்நிலையில் கடைசியாக ஜெயம் ரவிக்கு பதிலாக இளம் நாயகனாக அசோக் செல்வனை நடிக்க வைக்கலாம் என kamal மற்றும் மணிரத்னம் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. தரமான கதைக்களங்களாக தேர்ந்தெடுத்து நடித்து வரும் அசோக் செல்வனுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாகவே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓமை கடவுளை, போர் தொழில், சபாநாயகன், ப்ளூ ஸ்டார் என தொடர் வெற்றிகளை குவித்து வருகின்றார் அசோக் செல்வன். இந்த சமயத்தில் kamal மற்றும் மணிரத்னம் கூட்டணியில் தயாராகும் தக்லீஃப் பட வாய்ப்பு அசோக் செல்வனுக்கு கிடைத்துள்ளது. இதன் மூலம் அவரின் திரை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விரைவில் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மகாநதி திரைப்படத்தில் துவங்கிய குணா, ஆளவந்தான் என பல படங்களை நாம் உதாரணமாக சொல்லலாம். அப்படங்கள் வெளியான சமயத்தில் ரசிகர்கள் கொண்டாட தவறினாலும் தற்போது அனைவராலும் போற்றப்படும் ஒரு படைப்பாக இருந்து வருகின்றது. அந்த வரிசையில் இடம்பெற்ற ஒரு திரைப்படம் தான் அன்பே சிவம். சுந்தர் சி இயக்கத்தில் கமலின் நடிப்பில் 2003ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் அன்பே சிவம். கமலுடன் இணைந்து இப்படத்தில் மாதவன், கிரண் ஆகியோரும் நடித்திருந்தனர். அன்புதான் இவ்வுலகில் எல்லாம் என்ற கருத்தை ஆழமாக உணர்த்திய திரைப்படம் தான் அன்பே சிவம். என்னதான் இப்படம் தற்போது அனைவராலும் கொண்டாடப்பட்டாலும் வெளியான சமயத்தில் வசூல் ரீதியாக ஒரு தோல்வி படமாகவே அமைந்தது. இந்நிலையில் சுந்தர் சி இயக்கிய இப்படத்தை முதலில் KS Ravikumar தான் இயக்குவதாக இருந்ததாம். அந்த வாய்ப்பை தான் ஏன் மிஸ் செய்தேன் என்பதை பற்றி KS Ravikumar ஒரு பேட்டியில் பேசியிருக்கிறார். அவர் பேசியதாவது, முதலில் இப்படத்தில் kamal மற்றும் மோகன்லால் இணைந்து நடிப்பதாக இருந்தது. kamal இக்கதையை என்னிடம் கூறிய போது எனக்கு கிளைமாக்ஸில் உடன்பாடு இல்லை. கடைசியில் ஹீரோ தன் பழைய காதலியுடன் இணைவது போல இருந்தால் நன்றாக இருக்கும் என என் கருத்தை கமலுடன் கூறினேன். ஆனால் kamal இந்த கிளைமாக்ஸ் தான் சிறப்பாக இருக்கும் என தெரிவித்தார். இந்த டிஸ்கஷன்ஸ் போய்கொண்டே இருந்தது. அதன் பிறகு நாங்கள் வேறொரு கதையை பற்றி யோசிக்க துவங்கினோம். ஆனால் kamal அன்பே சிவம் படத்தை சுந்தர் சியை வைத்து எடுத்தார்.
ஆனால் kamal அன்பே சிவம் படத்தை சுந்தர் சியை வைத்து எடுத்தார் என்றார் கே.எஸ். ரவிக்குமார். அவர் கண்டிப்பாக அன்பே சிவம் படத்தை எந்த மாறுதலும் இன்றி எடுப்பார் என எனக்கு தெரியும். அதே போலவே அப்படத்தை எடுத்துவிட்டார் என்றார் கே.எஸ். ரவிக்குமார். இந்நிலையில் கே.எஸ். ரவிக்குமார் இவ்வாறு பேசியதை தொடர்ந்து ரசிகர்கள் பலரும் தங்களின் கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதாவது அன்பே சிவம் படத்தில் கடைசியாக kamal காதலியுடன் சேராமல் போனதுதான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் இதுதான் சரியான கிளைமாக்ஸ் என்றும் ரசிகர்கள் தற்போது கூறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.